கோவையில் செயல்பட்டு வரும் ஐடி நிறுவனத்தில் எட்டு பிரிவுகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இந்த பணிக்கு டிகிரி முடித்து பணி அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பம் செய்யலாம். பணிக்கு தேர்வாகும் நபர்கள் கோவையிலேயே நியமனம் செய்யப்பட உள்ளனர்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங்லாம் படிச்சுட்டு.
கவர்மெண்ட் வேலை கிடைக்காம இருக்கீங்க. ஸோ அதை தான் அப்படின்னு வந்து கிடையாது. நிறைய பிரிவுகளில் வந்து நமக்கு வேலைகள், ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இருக்குது. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தினாலே நமக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடைக்கும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கோவையிலேயே நிறைய ஒரு கம்பெனிஸ் எல்லாமே இருக்குது. இதில் ஒரு பெஸ்ட்டு கம்பெனி தான் பார்த்தீங்கன்னா வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸ். இந்த நிறுவனம் வந்து ரொம்ப ஃபேமஸான நிறுவனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நிறுவனம் ஐடி துறை சார்ந்த பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக வெப்சைட் டெவலப்மெண்ட் மற்றும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உள்ளிட்டவற்றை பிரதானமாக செய்து வருகிறது. இந்த வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸில் பார்த்தீங்கன்னா இப்போ காலி பணியிடங்கள் நிரப்பப்படுறதா சொல்கிறாங்க. அதை பார்க்கலாம். இந்நிலையில் வெப்நாக்ஸ் டெக்னாலஜிஸ் நிறுவனத்தில் தற்போது எட்டு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பில் உள்ள விவரங்கள் வருமாறு. என்னென்ன போஸ்டிங்க்கு வேகன்சி இருக்குன்னு பார்க்கலாம். Sales or business analyst, U I U X designer, digital marketer, H R intern, quality analyst and WordPress dev, full stack dev, frontend dev என மொத்தம் எட்டு பிரிவுகளில் காலி பணியிடங்கள் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. இதில் குவாலிட்டி அனலிஸ்ட் பணிக்கு ஆறு மாதம் முதல் ஓராண்டு வரை பணி அனுபவம் கொண்டிருக்க வேண்டும். ஹெச்ஆர் இன்டர்ன் பணிக்கு பெண்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட உள்ளனர். இன்டர்ன் செய்வோர் திறமையாக இருக்கும் பட்சத்தில் நிறுவனத்தில் நியமனம் செய்யப்படும் வாய்ப்பு உள்ளது. ஸோ இதில் பாருங்கள், பெண்களுக்கு வந்து ஸ்பெஷலாகவே அந்த இன்டர்ன் அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த பணியை பெற விரும்புவோர் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு பிரிவில் டிகிரி முடித்திருக்க வேண்டும். இது தவிர மேற்கூறிய பிரிவில் பணியாற்ற வேண்டிய திறமைகளை கொண்டிருக்க வேண்டும். இந்த பணிக்கு தேர்வாகும் நபர்களுக்கு internship certificate, paid internship and referral கடிதம் உள்ளிட்டவை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோர் இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.